Koo Koo T V.
இயற்கையான பசுமை, தெளிந்த நீரோடை, பறவைகளின் சத்தங்கள், மகிழ்ச்சியான சந்தோஷமான மக்களின் கிராமம்தான் தேஜ்பூர். கிராமத்தோட தலைவர் தான் சம்பத் ராம். சம்பத் ராம் நல்ல நடத்தை கொண்டவர், பண்பட்ட அப்புறம் நேர்மையான ஒரு மனிதர். கிராமத்து மேல ரொம்ப அக்கறை வச்சிருந்தவர். ஆலமரத்துக்கு அடியில நடந்துகிட்டு இருக்கிற பஞ்சாயத்துல கிராமத்துக்கு கிடைச்ச ஒரு பெரும் விருதை பத்தி விவரங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ரொம்பவும் சந்தோஷப்படுற விஷயம், ஒவ்வொரு வருஷத்தை போல இந்த வருஷமும் சிறந்த கிராமம்ன்ற விருது நம்ம கிராமத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த விருது ஒரு விஷயத்துக்கான ஆதாரம். அதாவது நம்ம கிராமம் வளர்ச்சி மட்டும் இல்லாம ரொம்ப அமைதியும் நிறைஞ்சிருக்குன்னு. நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு விரும்புறேன். நீங்க எல்லாரும் இதே போல ஒன்று கூடி இருக்கணும். ஆனா சம்பத்ராமையா, வளர்ச்சி, நிம்மதி, அமைதி இதெல்லாம் சரி. ஆனா ஒவ்வொரு வருஷம் போலவே இந்த வருஷமும் நம்ம கிராமத்துல பயங்கரமான குளிர்காலம் வரும். அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இதுக்கு ஏதாவது உங்ககிட்ட பதில் இருக்கா? வருஷா வருஷம்தான் குளிர் வருது. ஒவ்வொரு வருஷத்தை போல இந்த வருஷமும் எல்லாருக்கும் கம்பளத்தை கொடுப்போம். அது மூலமா மக்களை குளிர்ல இருந்து காப்பாத்திக்கலாம்.
இவன் தான் சூரஜ், சம்பத் ராமோட ஒரே ஒரு பையன். தன்னோட அப்பாவை போலவே நல்ல குணமுள்ளவன், நேர்மையான மனுஷனும் கூட. இவனும் ஒவ்வொரு நிமிஷமும் தன்னோட கிராமத்துக்கு நல்லதை பத்தியே நினைப்பான்.
ஆனா இந்த வருஷம் என்ன தெரிஞ்சுதுன்னா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் குளிர் அதிகமா இருக்குமா. நீங்க கவலையே படாதீங்க. இதுக்கான தீர்வு கண்டுபிடிக்க முழு முயற்சி பண்ணுவோம்.
ராம்தாஸ் சொன்னது உண்மைன்னு நிரூபணமாச்சு. இந்த வருஷம் கிராமத்துல பயங்கரமான குளிர்காலம் வந்துருச்சு. சம்பத் ராமும் சூரஜும் கிராமத்து ஜனங்களுக்கு கம்பளத்தை கொடுத்தாங்க. அவங்க எந்த அளவுக்கு கம்பளத்தை கொடுத்தாங்களோ அது மக்களுக்கு போதுமானதா இல்ல.
அட, இந்த வருஷம் குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டு மூணு கம்பளம் இருந்தா கூட போதல. ஆமாம்பா, இந்த வருஷம் கிராமத்துல சம்பத்ராம் நிறையவே கம்பளத்தை கொடுத்தாரு. அதுவும் போதல. இப்ப என்ன பண்றது? இந்த குளிர்ல எப்படி வெளியில போறது? வீட்லயே இருந்துகிட்டு வெளியில போகாம இருந்தா அதுக்கப்புறம் பட்னியோட சாக வேண்டியதுதான். ஏதாவது செய்யலான்னா என்ன செய்யறது? இப்ப என்ன பண்றது? அந்த தன்சுக்லால் கடைக்கு தான் நம்ம போகணும் போல இருக்கே. ஆனா அந்த மனுஷன் விலை அதிகமா இல்லை விற்கிறாரு. என்ன பண்றது? வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுப்பா.
அதனால கிராமத்து ஜனங்க எல்லாருமா சேர்ந்து தன்சுக்லாலோட கடையில குவிஞ்சாங்க. அவரு ஒரு கம்பளங்கடை வச்சிருந்தாரு.
இங்க பாருப்பா, இந்த கம்பளத்தோட விலை ஐயாயிரம் ரூபாய். இது குவாலிட்டி பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை வாங்குறதா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க. உங்க தலைவர் கொடுத்த கம்பளம் மாதிரி இது கிடையாது. பெட்ஷீட்டுக்கும் கம்பளத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
அவருடைய எண்ணத்துக்கும் உங்க எண்ணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் கொடுத்த கம்பளம் நல்லா தான் இருக்கு. அப்புறம் நீங்க இப்ப கம்பளத்தை ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்கல்ல, அதோட விலை ரெண்டாயிரத்துக்கு மேல கிடையாது. கிராமத்துல இவ்வளோ குளிர் இருக்கு, நீங்க உங்களுடைய லாபத்தை பத்தி பேசுறீங்க. ஏழை மனிதர்கள் எப்படியும் இதை வாங்க முடியாது. ஆனா பணக்காரங்க கூட இந்த கம்பளத்தை வாங்க கஷ்டப்படுறாங்க. நீங்க இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தானே? இந்த கிராமத்தை பத்தி கவலையே இல்லையா உங்களுக்கு? நானும் இந்த கிராமத்தை பத்தி தான் ரொம்ப யோசிக்கிறேன். அதனால தான் இதனுடைய ரேட்டு கம்மியா இருக்கு. இல்லைன்னா நகரத்துக்கு போங்க, இதோட விலை என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இந்த குவாலிட்டி கம்பளம் ஏழு எட்டாயிரத்துக்கு கம்மியா கிடைக்கவே கிடைக்காது.
கிராமத்தை பத்தின கவலை தலைவர் சம்பத்ராமுக்கும் சூரஜுக்கும் மட்டும்தான் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் ரொம்ப கவலையோட இருந்தாங்க.
அப்பா, இந்த கிராமத்துல இருக்கிற குளிர் எல்லாருடைய உயிரையும் எடுத்துரும் போல இருக்கு. ஆ, கேள்விப்பட்டேன். நேத்து கிராமத்துல அந்த மங்களோட அப்பா குளிர்னால இறந்து போயிட்டாராமே. அப்ப இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கிராமத்துல ஒரு குடும்பம் கூட உயிரோட இருக்காதுப்பா. தன்சுக்லால் தன்னுடைய லாபத்தை பத்தி யோசிக்காம கொஞ்சம் கிராமத்து ஜனங்களை பத்தி யோசிச்சாருன்னா எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடும். அவருடைய இவ்வளோ காஸ்ட்லியான கம்பளத்தை ஜனங்க எப்படி வாங்குவாங்க? எனக்கு என்ன தோணுதுன்னா நான் போய் தன்சுக்லால் கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன்.
சம்பத் ராம் தன்சுக்லாலோட வீட்டுக்கு போன போது அவருக்கும் அந்த மாதிரி ஒரு பதில் தான் கிடைச்சது. தன்சுக்லால் கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அதே தான்.
தன்சுக்லால், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுப்பா. நீ இந்த கிராமத்தை பற்றி யோசி. இங்க இருக்கிற மக்கள் ஐநூறு ரூபாய்க்கு கூட அந்த கம்பளத்தை வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து கம்பளத்தை எப்படி வாங்குவாங்க? அப்போ கம்பளத்தை கம்மியான விலைக்கு விற்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் சம்பாதிக்கிறதுக்கு சீசனே இதுதானப்பா. இப்போ சம்பாதிக்கலன்னா நான் எப்போ சம்பாதிக்கிறது? நான் கம்பளத்தை குறைவான விலைக்கு விற்க முடியாது. நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன்.
சம்பத் ராமும் சூரஜும் அவங்க வீட்டில் உட்காந்துருந்தாங்க. யோசிச்சுட்டு இருந்தாங்க, இந்த கஷ்டத்துல இருந்து கிராமத்து ஜனங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு. சம்பத் ராம் ரொம்ப கவலையோட என்ன சொன்னாருன்னா,
இந்த கிராமத்துக்கு இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு தெரியவே இல்லை. அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒன்று நடக்கும். என்னைக்கு நான் தலைவர் ஆனேனோ அன்னிலிருந்து என் குழந்தை மாதிரி இந்த கிராமத்தை பார்த்துக்கிட்டேன். எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கேன். ஆனா இந்த பிரச்சனைக்கான தீர்வு எனக்கு கிடைக்கவே இல்லை. என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
அவங்க அப்பாவுடைய இந்த நிலைமையை பார்த்துட்டு சூரஜுக்கும் ரொம்ப கவலையா ஆயிடுச்சு. சொல்லப்போனா அவனுடைய அப்பா என்னைக்கு அந்த கிராமத்து தலைவர் ஆனாரோ தன்னோட கிராமத்தை தன்னோட குழந்தை மாதிரி தான் பாத்துக்கிட்டாரு. தன்னோட குடும்பத்தை பத்தி நினைக்கிறதுக்கு முன்னாடி அவர் தன்னுடைய கிராமத்தை பத்தி தான் நினைப்பாரு. ஆனா இந்த கடுமையான குளிர் அவருடைய மனச முழுமையா நோகடிச்சிருச்சு. சூரஜும் அவங்க அப்பாவை போலவே தன் கிராமத்தை ரொம்ப நேசிச்சான். இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவன் பயங்கரமா மாட்டிக்கிட்டான். அவனால நிம்மதியா மூச்சு கூட விட முடியல. அதனால நடந்துட்டு வரலான்னு அவன் ரொம்ப தூரம் நதிக்கரை கிட்ட போயிட்டான்.
ஐயோ அண்ணா, இங்க பாருங்களேன், எங்க பால் அந்த பொந்துக்குள்ள போயிடுச்சுண்ணா. ப்ளீஸ் அதுக்குள்ள இருக்கிற பாலை எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுங்களேண்ணா.
உன்னுடைய பால் எங்க போச்சுப்பா?
அங்க பாருங்க, அதோ அந்த பொந்துக்குள்ள விழுந்துடுச்சு.
உங்களுக்கு விளையாடுறதுக்கு இந்த இடம் தான் கிடைச்சதா? நீங்க மைதானத்துக்கு போய் விளையாடக்கூடாதா? இங்க பொந்து இருக்கு, அந்த பொந்துல என்ன இருக்குன்னு தெரியல. பாம்பு தேளு கூட இருக்கும்.
அண்ணா ப்ளீஸ் பால் எடுத்து கொடுங்க அண்ணா. நாங்க வேணா இப்பவே கிரவுண்டுக்கு போயிடுறோம். ப்ளீஸ் எங்க பாலை எடுத்து கொடுங்க. நாகத்தை பார்த்ததும் எல்லாரும் பயந்துட்டாங்க. ஆனா நாகம் பேசின போது சூரஜ் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான்.
பயப்படாதீங்க, எனக்கு தெரியும் என்ன பார்த்துட்டு நீங்க பயந்துட்டீங்கன்னு. நான் பேசுற நாகம். இந்த பொந்துக்குள்ள கைவிட்டது யாரு?
சூரஜ் ரொம்ப பயத்தோட சொன்னான்.
அது அது வந்து நான் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ எனக்கு ரொம்ப உதவி பண்ணிருக்க. எனக்கு ஒரு அடிபட்டுச்சு, அது கட்டியா மாறிடுச்சு. என்னால நகரவும் முடியல, அப்புறம் ஒரு இடத்துல உட்காரவும் முடியல. நீ தொட்டதுனால அந்த கட்டி உடைஞ்சது. இப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. உன்னால தான் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிம்மதி கிடைச்சது. சொல்லு, நான் உனக்காக என்ன பண்ணணும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னால உங்களுக்கு உதவ முடிஞ்சதுன்னு. நாகதேவனே, நீங்க ஒரு வலியிலிருந்து நிம்மதி அடைஞ்சிட்டீங்க. அப்போ வலின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நானும் ஒரு வலியால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கான தீர்வு எனக்கு கிடைக்கவே இல்லை. சொல்லுப்பா, நான் உன்னோட கஷ்டத்தை என்னால தீர்த்து வைக்க முடியும். இப்போ சொல்லு, உனக்கு என்ன வேணும்? ஐயா, என்னுடைய கிராமம் பேரு தேஜ்பூர். விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் எங்க கிராமத்துல பயங்கரமான குளிர். அதுல மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மக்கள் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களால எங்களுக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு நன்றி உடையவனா இருப்பேன். நான் தான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். உன்னுடைய இந்த பிரச்சனைக்கான தீர்வை நான் கொடுக்கறேன்.
அப்புறம் என்ன, ஒரே நொடியில சூரஜ் அப்புறம் பிள்ளைங்க முன்னாடி ஒரு பெரிய தந்தூர் பிரதிபலிச்சது. அப்புறம் சூரஜோட கையில ஒரு மாய மேட்சஸும் வந்துடுச்சு.
இது ஒரு தந்தூர். உன் கையில இருக்குதே மேட்ச் பாக்ஸ். இதால தான் இந்த தந்தூரை உன்னால எரிய வைக்க முடியும். இதோட வெப்பத்தினால உன்னுடைய கிராமத்துல பயங்கரமான வெப்பம் பரவும். அதுக்கு கம்பளம் கூட அவசியப்படாது. எல்லாமே சாதாரணமா மாறிடும்.
அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய தந்தூரா! இனிமே ரொம்ப ஜாலியா இருக்கும். இதுல இந்த கிராமத்து ஜனங்க மொத்த பேருக்கும் ரொட்டி செய்யலாம். தந்தூரை எரிய வச்சதும் கிராமத்துல அப்படி ஒரு சந்தோஷம் பரவுச்சு. அங்க குளிருங்கிற பேருக்கே இடமில்லாம போயிடுச்சு. கிராமத்து ஜனங்க சூரஜ மனசார வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. வாழ்த்து தானே செய்வாங்க. இன்னைக்கு அவனால தானே கிராமத்துல சந்தோஷமும் நிம்மதியும் நிலவிருக்கு.
அடேங்கப்பா சூரஜ் தம்பி, இந்த தந்தூர்ல இருந்து நல்ல வெப்பம் கிடைக்குதுப்பா. கிராமத்துல யாருக்குமே இப்போ குளிர் எடுக்கல. இந்த தந்தூர் உண்மையிலேயே அற்புதமானது. ரொம்பவே அற்புதமான விஷயம் என்னன்னா, சூரஜ் தம்பி கையில இருக்கிற மேட்ச் பாக்ஸால தான் இதை எரிய வைக்க முடியும். இது மாயந்தானே? மாயந்தான் ராம்தாஸ் அண்ணன். எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, நம்ம கிராமம் இந்த குளிர்ல இருந்து தப்பிக்க முடிஞ்சது, அது போதும்.
ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு கிராமத்து சேட்டு தன்சுக்லாலுக்கு பயங்கர பொறாமையாயிடுச்சு.
இந்த சூரஜ் என்னுடைய பிசினஸையே கெடுத்துட்டான். நான் எத்தனை கம்பளத்தை நகரத்துல இருந்து வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? இப்போ அதுங்க எல்லாத்தையும் கொண்டு போய் நான் தந்தூர்ல தான் எரிய வைக்கணும் போல இருக்கு. இந்த தந்தூர் எனக்கு பெரிய மோசத்தை பண்ணிடுச்சு. நான் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்.
கேள்விப்பட்டேன், அந்த சூரஜ் கையில இருக்கிற மேட்சஸ் அந்த மேட்சஸால தான் அந்த தந்தூரை எரிய வைக்கிறானா. அப்படி அந்த மேட்சஸை திருடி நீங்க அதை அழிச்சிட்டீங்கன்னா அப்புறம் ஜனங்க மறுபடியும் குளிர்ல கஷ்டப்படுவாங்க. குளிர்ல இருந்து அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு உங்ககிட்ட தானே வந்து கம்பளத்தை வாங்குவாங்க.
ஓ, அந்த மேட்சஸ் நம்ம கைக்கு கிடைக்கணும்னா நம்ம என்னதான் செய்யணும்னு சொல்லு.
கிராமத்து ஜனங்களுக்கு தெரியாம நீங்க அந்த மேட்சஸை எப்படியாவது திருடி ஆகணும். ஒரு வேலை பண்ணுங்க, ராத்திரி இருட்டுனதுக்கு அப்புறமா நீங்க சம்பத்ராம் வீட்டுக்கு போங்க. அந்த மேட்சஸை எடுத்து உங்க கையாலேயே அதை அழிச்சிடுங்க. ராத்திரி அந்த கிராமமே தூங்கிட்டு இருக்கும்போது சம்பத்ராமோட வீட்டுக்கு வெளியில ஜன்னல் பக்கத்துல ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டது.
என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு, பாம்பு என்ன கொத்திடும் போல இருக்கு. தன்சுக், நீ எப்படி இங்க? ஒரு திருடனை போல நீ எங்க வீட்டுக்கு எப்படி வந்த? உன்னுடைய அந்த மாய தந்தூர்னால கிராமத்துக்கு லாபம் ஏற்பட்டுச்சு. ஆனா என்னுடைய பிசினஸ் அழிஞ்சு போச்சு. எனக்கு நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா என்னால எப்படி பணம் சம்பாதிக்க முடியும்? அதனால உன்னுடைய தந்தூரோட மேட்சஸ அழிக்கிறதுக்காக இங்க வந்தேன். ஆனா அதை நான் தொட்ட உடனே அது ஒரு பாம்பா மாறிடுச்சு. அப்புறம் அங்க பாரு, அது தரையில விழுந்ததுமே மறுபடியும் மேட்சஸா மாறிடுச்சு. என்ன மன்னிச்சிருப்பா, இனிமே நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்.
எதிர்க்க இருக்கிற நிலைமைய பார்த்ததும் சூரஜும் சம்பத்ராமும் என்ன நடந்திருக்கோன்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க.
மனுஷன் பேராசையினால குருடனா மாறிடுறான். இன்னைக்கு நீ அதை புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்ப. நீயும் இந்த தேஜ்பூர்ல ஒருத்தந்தான். கிராமத்தோட கஷ்ட நஷ்டத்துல நீ துணையா இருந்திருக்கணும். இப்படி பேராசையில குருடனா மாறி இருக்க கூடாது. நான் என்னுடைய தவற உணர்ந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
Koo Koo T V.